வணக்கம். நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது தி டீப் டைவ். இன்னைக்கு நாம ஒரு, எப்படி சொல்றது, கொஞ்சம் ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஓஷோவோட புரிதல் ஒரே ஒரு சட்டம்னு ஒரு உரை இருக்கு. அதுல இருந்து சில பகுதிகளை எடுத்து அதுல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை கொஞ்சம் அலசி பார்க்கலான்னு இருக்கும்.
சரி.
இதுல தற்கொலை, அப்புறம் இந்த ரொம்ப அதிகமா உணர்ச்சி வசப்படுற தன்மை, அதாவது அதீத உணர்திறன்.
Hyper sensitivity.
ஆமா. அப்புறம் நம்மள சுத்தி இருக்கிற சமூகத்தோட அழுத்தங்கள், இதுக்கெல்லாம் ஒரு மாற்று வழியா ஓஷோ சொல்ற சந்நியாசம்.
ஓகே.
அப்புறம் அகந்தை, பலவீனம், பயம் இப்படி பல சிக்கலான விஷயங்களை ஓஷோ எப்படி பாக்குறாருன்னு கொஞ்சம் ஆராய போறோம். அவர் என்ன சொல்ல வராருங்கிறத அவரு சொன்னதை வச்சே புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி, அவர் பார்வையில இருந்து பாக்குறது.
ஆமா. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆச்சரியமான விஷயத்தோட ஆரம்பிக்கலாம்.
சொல்லுங்க.
இந்த உலகத்துல ரொம்ப உணர்திறன் அதிகமா இருக்கிறவங்க தான், அதாவது ரொம்ப சென்சிட்டிவானவங்க தான் தற்கொலை செஞ்சுக்கிறாங்களாம். இது என்ன மாதிரியான கருத்து? வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இது உண்மையிலே யோசிக்க வேண்டிய விஷயம்.
இந்த உரையில முதல் கேள்வியே ஒரு குடும்பத்துல நடந்த தற்கொலைகளை பத்தி தான் வருது. இதுக்கு ஓஷோவோட பதில் என்னன்னா, தற்கொலைய நாம சும்மா சாதாரணமா பார்க்கவே முடியாதுங்கிறது தான்.
ஆமா.
அவர் என்ன சொல்றாருன்னா, தற்கொலை செஞ்சுக்கிறவங்க பெரும்பாலும் ரொம்ப அதிகமான உணர்திறன் கொண்டவங்களா, புத்திசாலிகளா இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மன உளைச்சல் நிறைஞ்ச சமூகம்னு அவர் சொல்றாரு.
ஆமா, அந்த வார்த்தை முக்கியம்.
அது கூட பொருந்தி போறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றார்.
கரெக்ட்.
இந்த மன உளைச்சல் நிறைஞ்ச சமூகம்னா என்னன்னு ஓஷோ விவரிக்கிறார் பாருங்க. நம்ம சுத்தி நடக்கிற வன்முறை, போர், அழிவு.
ஆமா. அப்புறம் இந்த என் நாடு தான் பெருசு, என் மதம் தான் உயர்ந்ததுங்கிற அந்த குறுகிய எண்ணங்கள், இதெல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி, எப்படி சொல்றது, ஒரு கூட்டு பைத்தியக்காரத்தனம் மாதிரி இருக்குன்னு சொல்றாரு.
அப்படியா?
ஆமா. இப்படிப்பட்ட சூழல்ல ரொம்ப சென்சிட்டிவா புத்திசாலியா இருக்கிற ஒருத்தர் தன்னை தனியா அந்நியமா உணர்வார் இல்லையா?
நிச்சயமா.
இதுக்கு என்னதான் தீர்வு? ஓஷோ 3 வழிகளை சொல்றாரு. ஒன்னு, அந்த சமூகத்தோட பைத்தியக்காரத்தனத்துக்கு தன்னையும் மாத்திக்கிறது, தானும் அப்படி ஆகிட்டுறது. 2, இந்த அழுத்தத்தை தாங்க முடியாம தற்கொலை செஞ்சுக்கிறது.
ஐயோ.
மூணாவது வழிதான் இந்த சமூக அமைப்பிலிருந்து கொஞ்சம் விலகி தனக்கான ஒரு பாதைய, அதாவது சந்நியாசம் மாதிரி ஒரு மாற்று வழியை தேடிக்கிறது.
ஓ, சந்நியாசம் ஒரு மாற்று வழியா?
ஆமா. இத விளக்க அவர் ஒரு நண்பரோட கதையை கூட சொல்றாரு. மனநல மருத்துவமனையில இருந்த ஒரு நண்பர் அங்க சிகிச்சையில இருந்தப்ப தற்செயலா கொஞ்சம் மனத்தெளிவு அடைஞ்சிருக்காரு.
சரி.
அப்போதான் அவருக்கு புரிஞ்சிருக்கு, தன்னை சுத்தி இருக்கிற அந்த பைத்தியக்காரத்தனமான சூழல் எவ்வளோ கொடுமையானதுன்னு. இது ஒரு உருவகம் மாதிரி.
புரியுது.
அதாவது அதிக உணர்திறன் கொண்டவங்க நம்ம சாதாரண சமூகம்னு சொல்றோமே, அதுல எப்படி உணர வாய்ப்பு இருக்குங்கிறத இது காட்டுது.
இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் சொல்றாங்க. தற்கொலை விகிதங்கள்ல நாட்டுக்கு நாடு வித்தியாசம் இருக்குன்னு.
ஆமாமா, இந்தியா மாதிரி கிழக்கு நாடுகள்ல தற்கொலை விகிதம் அமெரிக்கா மாதிரி மேற்கு நாடுகளை விட குறைவா இருக்குன்னு சொல்லப்படுது.
இதுக்கு ஓஷோ சொல்ற காரணம் என்னன்னா, கிழக்குல சந்நியாசம்ங்கிறது சமூகத்தால ஓரளவுக்கு ஏத்துக்கப்பட்ட ஒரு மரியாதைக்குரிய மாற்று வழியா பார்க்கப்படுது.
ஆமா, சந்நியாசம்னா என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா, சமூகத்தோட அந்த பொதுவான பாதைகள்ல இருந்து விலகி தன் சொந்த ஆன்மீக தேடல்ல முழுமையா ஈடுபடுற ஒரு வாழ்க்கை முறை அப்படி வச்சுக்கலாம்.
சரி, அப்படி ஒரு வழி அங்கீகரிக்கப்பட்டதால சமூகத்தோட ஒத்து போக முடியாதவங்க அதிலிருந்து ஒரு கண்ணியமா விலகி தனக்கான ஒரு வழியை தேர்ந்தெடுக்க முடியுது. இதுவே ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி செயல்படுது.
ஓஹோ.
ஓஷோ ஹிப்பிகளோட வாழ்க்கை முறையை கூட ஒரு விதமான விலகல் தான், ஆனா அது முழுமையான விழிப்புணர்வோட செய்யப்படுற சந்நியாசம் இல்லைன்னு சொல்றார்.
அப்போ இந்த உணர்திறன் மிக்க மனங்களுக்கு அவங்க வளர்ச்சிக்கான பாதைகளை சரியா கொடுக்காத ஒரு சமூகத்துல ஒரு மாதிரி மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வருதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா, நிச்சயமா. ஓஷோ அதான் சுட்டி காட்டுறார். பாருங்க, இந்தியால வறுமை அதிகம்தான், ஆனா தற்கொலை குறைவு.
ஆமா.
ஏன்னா அந்த அன்றாட வாழ்க்கைக்கான போராட்டமே மக்களை முழுசா ஆக்கிரமிக்குது. அதையும் தாண்டி ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா அமெரிக்கா மாதிரி வசதியான நாடுகள்ல அடிப்படை தேவைகள்லாம் பூர்த்தியான பிறகு வாழ்க்கையோட அர்த்தமின்மையை பத்தி யோசிக்க நேரம் கிடைக்குது.
சரி.
அங்க சமூக அமைப்பு தனிமனிதனோட உண்மையான வளர்ச்சிக்கு ஒரு தடையா இருக்கும் பொழுது அந்த வெறுமை தற்கொலைக்கு ஒரு காரணமா அமையலாம். ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி வாழ்க்கை ஒரு முட்டாள் சொன்ன அர்த்தமே இல்லாத கதை மாதிரி அவனுக்கு தோண ஆரம்பிச்சிடலாம்.
ஓ, இது ஒரு கோணம். இப்ப தற்கொலைக்கு ஓஷோ இன்னொரு பார்வையும் சொல்றாரு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
என்ன அது?
அதாவது நாம பெரும்பாலும் மத்தவங்கள பார்த்து அவங்க செய்யறதையே செய்யறோம் இல்லையா? ஒரு பெரிய இயந்திரத்துல நாம ஒரு சின்ன பாகம் மாதிரி நம்மள சுலபமா மாத்திடலாங்கிற நிலைமை.
ஆமா, ஒரு கூட்டத்தோட கூட்டமா.
இப்படிப்பட்ட சூழல்ல தற்கொலைங்கிறது ஒருத்தர் தன்னோட தனித்துவத்தை, தன்னோட வாழ்க்கை மேல தனக்கு கட்டுப்பாடு இருக்குங்கிறத நிலைநிறுத்திக்க ஒரு கடைசி ஒரு தீவிர முயற்சியாக பார்க்கப்படுது.
இது ஆழமான கருத்து. யோசிச்சு பாருங்க. மரணம் எல்லாருக்கும் பொதுவானது தான். ஆனா ஒவ்வொருத்தரோட மரணமும் தனித்துவமானது. உங்க மரணம் உங்களுடையது மட்டும்தான். தற்கொலை செய்யறதன் மூலியமா அந்த தனித்துவமான நிகழ்வை ஒருத்தர் தானே நிகழ்த்துறார். அது ஒரு செயலாக, ஒரு தேர்வாக மாறுது. அது ஒரு விதத்துல என் வாழ்க்கையின் முடிவு என் கட்டுப்பாட்டில் அப்படின்னு சொல்ற மாதிரி.
சரி, நீங்க சொல்றது புரியுது. பிறப்பு நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல, காதல் கூட பெரும்பாலும் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாம நமக்கு நடக்குது. ஆனா மரணத்துல ஒரு தேர்வு இருக்குன்னு ஓஷோ சொல்றாரா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு கோணத்துல அவர் பார்க்கறார். நம்ம மரணத்துக்கு நாம பலி ஆகாம அதை நாமளே தற்கொலை மூலியமா தேர்ந்தெடுக்கிறதா அவர் சொல்றார்.
ஓ.
இந்த பார்வையில தற்கொலைங்கிறது தன்னை மதிக்காத, தன் தனித்துவத்தை நசுக்கிற ஒரு சமூகத்துக்கு எதிரா தன் கட்டுப்பாட்டையும் தன்மானத்தையும் கடைசியா நிலைநிறுத்துற ஒரு செயல் மாதிரி.
ஆனா இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த ஓஷோ சொல்றார். தற்கொலை ஒரு வழியா இருந்தாலும் அதை விட மேலான ஒரு மாற்று வழி இருக்குன்னு சொல்றாரு. அதுதான் சந்நியாசம்.
ஆமா, அது முன்னாடி சொன்னோம் இல்லையா?
இது தற்கொலைய ஆதரிக்கிற விஷயம் இல்ல, கண்டிப்பா இல்ல. அதுக்கு பதிலா உயிரோட இருக்கும்போதே தனித்துவமா வாழ தேர்ந்தெடுக்கிறது.
கரெக்ட்.
ஒவ்வொரு நிமிஷத்தையும் மத்தவங்களோட கருத்துக்காகவோ சமூகத்தோட கட்டாயத்துக்காகவோ இல்லாம தனக்கு உண்மையா தன்னிச்சையா முழு ஈடுபாட்டோட வாழ்றது. அவர் சொல்றார், சந்நியாசமும் தற்கொலையும் மாற்று வழிகள் அப்படின்னு.
ஆமா.
இந்த கேள்வியை கேட்ட ஜேன்ங்கிற பெண்மணிய அல்லது இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களை நேரடியா பார்த்து சொல்ற மாதிரி, தற்கொலைக்கான சாத்தியம் எல்லா புத்திசாலி மனசுலயும் வரலாம்.
வரலாம், ஆமா.
ஆனா அதை விட சிறந்த பாதை சந்நியாசம்னு அவர் வலியுறுத்துறார். ஓஷோவோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா, முட்டாள்கள் மட்டும்தான் தற்கொலைய பத்தி யோசிக்கிறது இல்லையா?
<laughs>
புத்திசாலிங்க யோசிப்பாங்க, ஆனா அதை விட புத்திசாலிங்க சந்நியாசத்தை தேர்ந்தெடுப்பாங்க.
இது ஒரு முக்கியமான வேறுபாடு. இங்க தத்துவஞானி ஹைடக்கரோட கருத்தையும் ஓஷோ தொட்டு காட்டுறாரு. மரணம் ஒருத்தரை தனிமைப்படுத்துது, அவரை ஒரு தனி நபரா வரையறுக்குதுன்னு ஹைடக்கர் சொன்னார். மரணத்தை பத்தி சிந்திக்கிறதே நம்மள அந்த கூட்டத்திலிருந்து எழுப்பி நம்மளோட உண்மையான இருப்பு என்னங்கிறத பத்தி யோசிக்க வைக்குது. அதனால மரணத்தை பத்தி யோசிக்கிறது ஒரு நோயான மனநிலை இல்ல, அது ஒரு விழிப்புணர்ச்சிக்கான அறிகுறிங்கிறாரு ஓஷோ.
அப்போ மரணத்தை பத்தி எப்படி சிந்திக்கணும்னு ஓஷோ சொல்றார்? பயத்தோடவா?
இல்ல இல்ல, துக்கமா பயத்தோட இல்ல. அதுக்கு பதிலா ஒவ்வொரு கணமும் போன கணத்துக்கு நம்ம செத்து போறோம், இந்த கணத்துல புதுசா பிறக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும்.
ஓ, ஒவ்வொரு கணமும் மரணம், ஒவ்வொரு கணமும் பிறப்பு.
அதேதான். போன கணத்தோட பாரங்களை இறக்கி வச்சுட்டு இந்த கணத்துல முழுமையா வாழணும். இதுதான் மரணத்துக்கு தயாராகிறதுக்கான சரியான வழி. அதாவது ஒவ்வொரு கணத்தையும் முழுமையா வாழ்றது. இறந்த காலத்துக்கு இறந்து நிகழ்காலத்துல உயிர்ப்போட இருக்கிறது.
இது நல்லா இருக்கு. இந்த பகுதியை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஓஷோ ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம் இது. தற்கொலை செஞ்சுக்கிட்டவங்கள நம்ம கண்டிக்கவோ குற்றப்படுத்தவோ கூடாது.
நிச்சயமா கூடாது.
அவங்க மேல இரக்கம்தான் படணும். ஏன்னா அவங்க அடிப்படையில தப்பான மதிப்பீடுகளையும் அழுத்தங்களையும் கொடுக்கற ஒரு சமூகத்தோட பாதிக்கப்பட்டவங்க.
ஆமா, அவங்களும் ஒரு வகையில விக்டிம்ஸ் தான்.
இந்த மாதிரி செயற்கையான சமூக அழுத்தங்கள் இல்லாத பழங்குடி சமூகங்கள் மாதிரி இயற்கையோட இயைந்து வாழ்ந்த சமூகங்கள்ல தற்கொலையே இல்லைங்கிறதையும் அவர் சுட்டி காட்டுறார்.
அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்.
தற்கொலை, சந்நியாசம்னு நாம பார்த்தது தனி மனிதனுக்கும் சமூகத்துக்கும் உள்ள உறவை பத்தி. ஆனா ஓஷோவோட பார்வை தனி மனிதனோட உள் உலகத்தையும் ஆழமா பாக்குது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அது சம்பந்தமா இந்த உரையில வர்ற சில கருத்துகளையும் இப்ப பார்க்கலாம். குறிப்பா அகந்தை, பலவீனம், பயம் பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு பாப்போம். ஒரு உளவியலாளர் அகந்தைய பத்தி கேள்வி கேட்கிறார்.
ஆமா, அதுக்கு ஓஷோ சொல்ற பதில் ரொம்ப நேரடியானது, ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு.
என்ன சொல்றாரு?
அகந்தைன்னு ஒண்ணு உண்மையிலே கிடையாது, அது நாமளா கற்பனை பண்ணிக்கிறது, ஒரு தப்பான புரிதல், அவ்வளவுதான்.
கிடையாதா?
இல்லவே இல்லைங்கிறாரு. இருட்டுல கிடக்கிற கைத்த பார்த்து பாம்புன்னு பயப்படுற மாதிரி தான் அகந்தையும். நமக்கு உள்ள உண்மையா பார்த்தா அங்க அகந்தை இல்ல, அமைதி தான், அதாவது மௌனம் தான் இருக்குன்னு அவர் சொல்றாரு.
அப்போ மத்தவங்க கிட்ட அகந்தைய பாக்குறோமே.
அதுதான், நாம மத்தவங்க கிட்ட ஓஷோ உட்பட அகந்தைய பாக்குறதா சொன்னா அது உண்மையில நம்மளோட கற்பனையை தான் அவங்க மேல போடுறோம்னு அர்த்தம். ப்ரொஜெக்ஷன்.
அப்போ அகந்தை இருக்குன்னு நம்புறதுனால என்ன பிரச்சனை?
பிரச்சனை தான் அது. இல்லாத ஒண்ணு இருக்குன்னு புடிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் துன்பத்துக்கு காரணம். ரொம்ப சிம்பிள். ஏன்னா அது உண்மைக்கும் நம்ம கற்பனைக்கும் நடுவுல ஒரு மோதலை உருவாக்குது. ஆனா உண்மை என்னவோ, அதாவது அகந்தை இல்லைங்கிற யதார்த்தம், அதோட இசைஞ்சு போறது ஆனந்தத்தை கொடுக்கும்.
அப்போ அந்த உளவியலாளருக்கு என்ன அறிவுரை சொல்றார்?
இதுதான். நீங்க உண்மையை தெளிவா பார்க்கணும்னா உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற அறிவை, முன்முடிவுகளை கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு பாருங்க. அவர் சொல்ற அந்த டாக்ஸி டிரைவர் குறுக்கதை கூட இதைத்தான் சொல்லுது.
ஆமா, அது என்ன கதை?
சுருக்கமா சொன்னா, ஒருத்தர் குருவை தேடி போறார். ஆனா அவர் மனசுல குரு இப்படிதான் இருப்பாருன்னு ஒரு கற்பனை இருக்கு. அதனால உண்மையில அவர் முன்னாடி நின்ன டாக்ஸி டிரைவர் தான் குருன்னு பல காண முடியல. நம்ம மனசுல இருக்கிற ப்ரீ கன்சீவ் நோஷன்ஸ் உண்மையை உள்ளது உள்ளபடி பார்க்க விடாம தடுக்குதுங்கிறதான் விஷயம்.
ஓகே ஓகே, புரியுது. சரி, அடுத்தது பலவீனமா உணர்றத பத்தின கேள்வி. நிறைய பேர் இப்படி உணர்றாங்க இல்லையா? ரொம்ப காமனான ஃபீலிங் இது. இதுக்கு ஓஷோ என்ன சொல்றார்?
ஓஷோ இதை ரொம்ப இயல்பா பாக்குறாரு. ரொம்ப அழகா சொல்றாரு. நாம எல்லாரும் இந்த பிரபஞ்சம்ங்கிற முழுமையோட ஒரு சின்ன பகுதி தான் இல்லையா?
ஆமா.
அப்படி இருக்கும்போது நாம பலவீனமா உணர்றதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்ல, அது இயற்கை தான். ஆனா நம்ம சமூகம் என்ன பண்ணுது? நம்ம மேல நீ வலிமையா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு ஒரு பயங்கர அழுத்தத்தை கொடுக்குது.
ஆமா, எப்பவுமே.
இந்த வலிமைக்கான தேடலுங்கிறது பெரும்பாலும் ஆக்கிரமிப்பு, போட்டி, லட்சியம் இது கூட சம்பந்தப்பட்டிருக்கு. ஆனா ஓஷோவோட செய்தி இதுக்கு நேர்மாறானது. அன்பு, சரணடைதல், ஏத்துக்கிறது.
அப்ப என்ன செய்ய சொல்றாரு?
அதனால உங்க பலவீனத்துல ஓய்வெடுங்க, அதையும் ரசிங்க, அதுக்கும் ஒரு அழகு இருக்குன்னு அவர் சொல்றாரு. Just relax into your weakness.
இது சுவாரஸ்யமா இருக்கு. வலிமையா இருக்க முயற்சி பண்ணாம பலவீனத்தை ஏத்துக்க சொல்றாரு.
ஆமா, அதுக்கு அவர் ஒரு படி மேல போய் சொல்றாரு. வலிமையா இருக்கணுங்கிற ஆசையே உண்மையில பலவீனத்துல தான் வருதாம்.
அப்படியா?
ஆமா, ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறதால தான் நம்ம மேன்மையை தேடுறோம். வறுமையில இருக்கிறதால செல்வத்தை தேடுறோம். ஆனா வெளியில எவ்வளவு சக்தி கிடைச்சாலோ, எவ்வளவு செல்வம் கிடைச்சாலும் உள்ளுக்குள்ள இருக்கிற பலவீனமோ வறுமையோ போகாது. அது இன்னும் அப்பட்டமா தெரியும்.
உண்மைதான்.
ஓஷோ என்ன சொல்றாருன்னா, வலிமை, செல்வம், அறிவுன்னு இந்த லட்சியங்களை தேடுறதை நீங்க விட்டீங்கன்னா அதோட மறுபக்கமான பலவீனம், வறுமை, அறியாமைன்னு சொல்லப்படுறதும் தானா மறைஞ்சிடும்.
எப்படி?
ஏன்னா இது ரெண்டும் ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. ஒன்னு துரத்துனா இன்னொன்னு கூடவே வரும். எப்போ இந்த இருமைகளை நாம கடந்து போறோமோ அந்த நிலைதான் உண்மையான ஞானத்துக்கு, அதாவது பிரக்ஞாபரமிதாவுக்கு வழிவகுக்குது.
பிரக்ஞா பரமிதானா என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
போன தடவை சொன்னீங்க.
நிச்சயமா. பிரக்ஞா பரமிதாங்கிறது சம்ஸ்கிருத சொல். இதுக்கு நேரடி அர்த்தம் எல்லை கடந்த ஞானம்.
ஓகே.
அதாவது வலிமை, பலவீனம், செல்வம், வறுமை, நல்லது கெட்டதுன்னு நாம பார்க்கிற இந்த எதிர்நிலைகள், இந்த இருமைகளை கடந்து விஷயங்களை உள்ளது உள்ளபடியே பார்க்கிற ஒரு தெளிந்த நிலை.
சரி.
லட்சியங்களை துரத்தாம யதார்த்தத்தை ஏத்துக்கிற பக்குவம்னு சொல்லலாம். இந்த நிலையை அடையிறது தான் உண்மையான பலம்ங்கிறது ஓஷோவோட கருத்து.
ரொம்ப தெளிவா புரியுது. சரி, இறுதியா பயத்தை பத்துற கேள்விக்கு வருவோம். பயம்ங்கிறது எல்லாரையும் பாதிக்கிற ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு பயம் இல்லாத ஆளே கிடையாது. இதை எப்படி கையாள்றது?
பயத்தை பத்தி ஓஷோ சொல்றது ரொம்ப முக்கியமானது இதுதான். பயத்தை அடக்கவோ கொல்லவோ முடியாது. அதை எதிர்த்து சண்டை போடவோ முடியாது.
அப்போ என்னதான் செய்ய முடியும்?
அதை புரிஞ்சுக்க மட்டும்தான் முடியும். அண்டர்ஸ்டாண்டிங். அந்த புரிதல் தான் பயத்துல இருந்து விடுதலையை கொடுக்கும், மாற்றத்தை கொண்டு வரும்.
பயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதோட மூலம் என்ன?
பயத்தோட மூலம் ஆசைதான், டிசையர். இதுதான் ஓஷோவோட மையக் கருத்து.
ஆசையா? எப்படி?
உதாரணத்துக்கு, நீங்க புகழ் பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பயம் வரும்? தோல்வி அடைஞ்சிருவோமோங்கிற பயம் வரும்.
ஆமா.
நீங்க ஒரு பொருளையோ ஒரு நபரையோ உங்க உடமையா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை இழந்துடுவோமோங்கிற பயம் வரும்.
சரிதான்.
எதிர்காலத்துல ஏதோ நடக்கணும்னு ஆசைப்படுறதும் எதையாவது இறுக்கமா புடிச்சுக்க நினைக்கிறது தான் பயத்துக்கு காரணம். இது எதுவுமே இல்லாம இந்த கணத்துல இப்போ முழுமையா வாழ்ந்தா பயம் இருக்காதுங்கிறார்.
அப்போ மரண பயம் பத்தி என்ன சொல்றார்? அதுவும் ஆசையால வருதா?
மரண பயம்ங்கிறது நான் அப்படிங்கிற அகந்த எண்ணத்திலிருந்து வருதுன்னு ஓஷோ சொல்றார். அந்த நான்கிற ஐடியா, நான் அழிய போறேன் அப்படிங்கிற நினைப்பு தான் மரண பயமா மாறுது. ஆனா நாம முன்னாடி பார்த்த மாதிரி அகந்தைங்கிறதே ஒரு கற்பனை, அது உண்மையில இல்லைன்னு உணரும்போது மரண பயமும் அடிபட்டு போயிடும்.
ஓ, அப்போ அகந்தை போனா மரண பயமும் போயிடுமா?
ஆமா, இப்படி பயத்தை ஆழமா புரிஞ்சுக்கும் போது அதுல சிக்கி இருந்த நம்மளோட சக்தி, எனர்ஜி விடுவிக்கப்படுது. அந்த சக்தி அப்புறம் படைப்பாற்றலா வாழ்க்கையை கொண்டாடுற சக்தியா மாறும்னு ஓஷோ விளக்குறார். பயம் போனா கொண்டாட்டம் வரும்.
அருமை. ஆக இந்த விரிவான அலசல்ல இருந்து சில முக்கிய கருத்துக்களை தொகுத்து சொல்லணும்னா, தற்கொலைங்கிறது வெறும் பலவீனத்தோட அடையாளம் இல்ல. அது அதிக உணர்திறன், சமூக அழுத்தங்களோட தொடர்புடைய ஒரு சிக்கலான விஷயம்.
ஆமா.
சந்நியாசங்கிறது சமூகத்திலிருந்து விலகி தனித்துவமா வாழ்றதுக்கான ஒரு மாற்றுப்பாதை.
சரி.
அகந்தைங்கிறது நாம நம்புற அளவுக்கு ஒரு திட்டமான விஷயம் இல்ல. அது ஒரு கற்பனை, ஒரு தப்பு புரிதல். பலவீனத்தை எதிர்த்து போராடுறதுக்கு பதிலா அதை ஏத்துக்கிறது ஞானத்துக்கு வழிவகுக்கும்.
ஆமா, பிரக்ஞா பரமிதாவுக்கு.
கடைசியா, பயத்தை அடக்க நினைக்காம அதுக்கு மூல காரணமான ஆசையோட அதை புரிஞ்சுக்கிட்டா அதுல இருந்து விடுதலை அடையல.
அருமையா சொன்னீங்க. இந்த எல்லா கருத்துக்களுக்கும் அடிநாதமா ஓஷோ சொல்ற ஒரே விஷயம் புரிதல் தான்.
அண்டர்ஸ்டாண்டிங், தன்னை புரிஞ்சுக்கிறது, சமூகத்தை புரிஞ்சுக்கிறது, அகந்தைய, பலவீனத்தை, பயத்தை, இது எல்லாத்தையும் எதிர்த்து போராடாம, அடக்க நினைக்காம ஆழமா புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான மாற்றத்துக்கும் விடுதலைக்குமான ஒரே வழிங்கிறது தான் இந்த உரையோட மையச் செய்தி. Understanding is the only law. புரிதல் ஒன்றே சட்டம்.
ஓஷோவோட இந்த கருத்துக்களை பத்தி இவ்ளோ நேரம் பேசணும். இப்போ இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு கேள்வி. நம்ம அன்றாட வாழ்க்கையில சமூகத்தோட எதிர்பார்ப்புகளுக்கும் உங்க மனசு சொல்ற உண்மையான பாதைக்கும் நடுவுல நீங்க எப்படி வேறுபடுத்தி பார்க்க முடியும்?
நல்ல கேள்வி.
அப்புறம் கடந்த காலத்துக்கு ஒவ்வொரு கணமும் இறப்பது அப்படின்னு ஓஷோ சொல்றாரே, அந்த யோசனை நீங்க வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சியோ ஒரு மாற்றத்தையும் தேடும்போது உங்க அனுபவங்களோட எப்படி பொருந்துதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஓஷோவோட பார்வைகள் குறித்த இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.